ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று பிப்ரவரி ஒன்னாம் தேதி, மாதத்தின் முதல் நாள். இந்த மாதம் முழுவதும் பண கஷ்டம் வராமல் இருக்க, நிரந்தர பணவரவு இருக்க, இன்று இரவுக்குள் மறக்காமல் இந்த ஒரு முடிச்சை பீரோவில் வைங்க. கையில பணம் காசு இல்லாதவங்க வந்து செல்லா காசு தான். அவர்கள் இருந்தும் இல்லாதது போலதான் இந்த சமுதாயம் வந்து நினைக்குது. இதை சொல்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நிதர்சனமான உண்மையா வந்துட்டு இருக்கு. பணம் இருக்கிறவங்கள தான் இந்த உலகம் வந்து மதிக்குது. பணம் இல்லாதவங்களை இந்த உலகம் வந்து மதிக்கிறது வந்துட்டு கிடையாது. உங்க கையில பணம் வந்து தங்கவில்லையா, எவ்வளவு வருமானம் வந்தாலுமே வரக்கூடிய வருமானம் வீண் விரயம் ஆயிக்கிட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாதத்தோட முதல் நாள்ல இந்த எளிய பரிகாரத்தை மட்டும் வந்து செய்து விடுங்க. நிச்சயமா உங்க கையிலும் பணம் காசு வந்து தங்கும், உங்களுடைய வருமானமும் அதிகரிக்கும், நீங்களும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டு வர முடியும். அந்த வகையில இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தோட முதல் நாள், அதுவும் இந்த முதல் நாள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்திருப்பது மிகவுமே வந்து சிறப்பு. ஒரு மாதத்தோட தொடக்க நாள்ல நாம என்ன நல்ல காரியம் வந்து செய்யறோமோ அதற்கு உண்டான பலன் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதம் முழுவதுமே நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதம் இந்த வழிபாட்டை வந்து கடைபிடிச்சு பாருங்க. அடுத்த மாதம் முழுவதும், அதாவது வரக்கூடிய அனைத்து மாதத்திலுமே இந்த மாதத்தோட முதல் நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயம் உங்களுக்கும் செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கை வந்துட்டு அமையும். அந்த மாதம் முழுவதும் ஒரு செல்வாக்கான மாதமா வந்துட்டு இருக்கும். வருமானத்துல பிரச்சனை இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், இப்படி பணம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரம் வந்து பாத்தீங்கன்னா அதிலிருந்து விடுபடுறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக வந்துட்டு இருக்கும். அதுவும் இந்த மாதம் வியாழக்கிழமையில வந்திருப்பதனால குரு பகவானை நினைச்சிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் குரு பகவான் உங்களுக்கு நல்ல வழி வந்து காட்டுவார். இந்த பரிகாரத்தை நாம எப்படி செய்ய வேண்டும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம வெந்தயத்தை வந்து பயன்படுத்த போறோம். நாம அன்றாடம் சமையல்ல பயன்படுத்தப்படும் வெந்தயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா பல மருத்துவ குணங்கள் வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி வெந்தயத்துல பல ஆன்மீக சக்திகளும் அடங்கி இருக்கிறது அப்படின்றது பல பேருக்கும் தெரியாத ஒரு விஷயம். குரு பார்க்க கோடி நன்மைகள் அப்படின்றது பழமொழி. இது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படிப்பட்ட குருவோட அருளை நமக்கு பெறுவதற்கு இந்த வெந்தயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு பெருந்துணையா இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி நாம வீட்டுல இந்த மாதிரி சின்ன எளிய பரிகாரங்களை வந்து செய்யறப்போ அது வந்து நமக்கு நகை பணம் சேர்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு.
இந்த பரிகாரம் செய்வதற்கு ஏற்ற நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வியாழக்கிழமை தான். அதுவும் மாதத்தோட முதல் நாளில் இந்த வியாழக்கிழமை வந்திருப்பதுனால இந்த நாளில் நாம இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே பணப்பிரச்சனை நமக்கு வந்துட்டு இருக்காது. அதுவும் குரு பகவானுக்கே உரிய குரு ஹோரையில நாம இந்த பரிகாரத்தை செய்யறப்போ நமக்கு பல அபரிமிதமான பலன்கள் வந்துட்டு கிடைக்கும். அதாவது மும்மடங்கு பலன்கள் நம்மளால வந்து பெற முடியும். வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய குருஹோரை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் குருஹோரை வந்துட்டு இருக்கும். மதியம் ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் குருஹோரை வந்துட்டு இருக்கும். இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் குருஹோரை வந்துட்டு இருக்கும். நாம அந்த மாலை நேரத்தில் வரக்கூடிய, அதாவது இரவு நேரத்தில் வரக்கூடிய எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை இருக்கக்கூடிய அந்த குருஹோரையில தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம வந்து பண்ண போறோம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கிறீங்க. அந்த துணி வந்து பாத்தீங்கன்னா பட்டு துணியா இருந்தா மிகவும் சிறப்பு, நமக்கு நல்ல பலன்கள் வந்துட்டு இருக்கும். கிடைக்காத பட்சத்துல காட்டன் துணியும் நாம வந்து பயன்படுத்திக்கலாம். அதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து வைக்கணும். இந்த மஞ்சள் நிறம் அப்படின்றது குரு பகவானுக்கே உரிய ஒரு நிறமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாம மஞ்சள் நிற துணியை பயன்படுத்துறது வந்துட்டு சிறப்பு. அப்படி மஞ்சள் நிற துணி இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய காட்டன் துணியையும் பயன்படுத்திக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இப்படி நீங்க எடுத்து வைத்த அந்த துணியில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை வந்து வச்சுடுங்க. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய பச்சை கற்பூரம் நாம வந்து வைக்கணும். ரெண்டே ரெண்டு துண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரம், ரெண்டு பச்சை கற்பூரம் வந்து வச்சுக்கிறோங்க. அடுத்ததா உங்க கையில தங்க நாணயம் வந்து இருந்தது அப்படின்னா அந்த தங்க நாணயத்தை அதுல வந்து வைக்கணும். தங்க நாணயம் வைக்க முடியாது அப்படின்றவங்க வெள்ளி நாணயத்தை கூட வந்து வைக்கலாம். வெள்ளி நாணயம் இல்லை அப்படின்ற பட்சத்துல செம்பு நாணயம் உங்க கையில இருந்தது அப்படின்னா அதை கூட நீங்க வந்து வைக்கலாம். இந்த மூணு நாணயமுமே உங்ககிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்துல ரூபாய் நோட்டுகளை ரூபாய் நோட்டுகள் வந்து வைக்கலாம். ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய் இப்படின்னு நம்மளால இயன்ற அளவு நூறு, ஐம்பது அப்படின்னு எந்த அளவுக்கு அளவுக்கு அதிகமாக தொகையை வந்து வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம அதுல வந்து தொகை வந்து வைக்கணும். இந்த மாதிரி தொகையெல்லாம் எங்களால வைக்க முடியாது, அவ்வளவு பணம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க சில்லறை நாணயங்கள்ல வந்து வைக்கலாம். அதிலும் குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம், தங்க நாணயம் மாதிரி இருக்கும் இல்லையா, ஐந்து ரூபாய் நாணயம் கோல்டு கலர்ல அந்த நாணயம் வந்து வைக்கிறது சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாணயம் கிடைத்தா அந்த நாணயத்தையும் நீங்க வந்து வைக்கலாம். இதுல எந்த ஒரு தவறும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இந்த முடிச்சுல விலை உயர்ந்த பொருள்களை வைக்கிறதுக்கு நாம வந்து முயற்சி செய்யணும். ஏன்னா நாமளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வருமானம் வந்து பெருகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு பரிகாரத்தை வந்து பண்றோம். அதனால முடிஞ்ச வரைக்கும் விலை உயர்ந்த பொருள்களை வைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்க. முடியாதவர்கள் நீங்க சில்லறை காசுகளை வைத்தும் இந்த பரிகாரத்தை வந்து பண்ணிக்கலாம். இப்ப தங்க நாணயமா இல்லை அப்படின்ற பட்சத்துல உங்ககிட்ட இருக்கிற அளவு தங்க நகை, ஏதாவது குண்டுமணி அளவு தங்கம், ஒரு சின்ன மூக்குத்தியோ இல்லை தோடோ ஒரு திருகாணி இருந்தா கூட அதை வந்து நல்லா வந்து நீங்க ஏற்கனவே யூஸ் பண்ணியிருந்தா கூட பரவாயில்லை, கொஞ்சமா பசும்பாலில் வந்து சுத்தம் பண்ணிட்டு அதை நீங்க இந்த முடிச்சுல வந்து வச்சுக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த பொருளை வந்து அந்த துணியில வந்து வச்சதுக்கப்புறம் இதை வந்து மூட்டையாக கட்டி நீங்கள் பூஜை அறையில் வைத்து நீங்கள் பூஜை வந்து பண்ணணும். அப்படி அதாவது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ள, இன்று இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வந்து குருஹோரை, அந்த நேரத்தில் இந்த முடிச்சை தயார் பண்ணி உங்கள் பூஜை அறையில் வைத்து பூஜை பண்ணுங்க. அப்படி பூஜை பண்ணும்போது விநாயக பெருமானை நினைத்து முதல்ல பூஜையை வந்து ஆரம்பிங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை வந்து சொல்லலாம். அடுத்ததா உங்களுடைய குலதெய்வத்தை வந்து மனதார வந்து நினைச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை அனைத்துமே வந்து தீரணும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கணும். வரக்கூடிய வருமானம் இரட்டிப்பாகணும். தொழில் செய்கிறவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வந்து விருத்தியாகணும் அப்படின்னு மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. அடுத்ததா குரு பகவானையும் நீங்க மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அப்படின்றது குபேர பகவானுக்கு உரிய ஒரு நாள். அதனால குபேர பகவானையும் நீங்க வந்து வேண்டிட்டு அப்படியே அந்த ஒரு மணி நேரம் இந்த முடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா உங்க பூஜை அறையில வந்துட்டு இருக்கட்டும். நீங்க ஏதாவது நைவேத்தியங்கள் வந்து படைத்து, குறிப்பா வியாழக்கிழமையில நாம வந்து பார்த்தீங்கன்னா சுண்டல் வேக வைத்து குரு பகவானுக்கு படைக்கிறது மிகவும் சிறப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. முடிந்தவர்கள் அதை வந்து செய்யலாம். முடியாதவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்கண்டு வைத்து கூட உங்களுடைய பூஜையை நீங்க வந்து தீபதூப ஆராதனை எல்லாம் காமித்து பூஜை வந்து நிறைவு பண்ணிக்கிறீங்க. நிறைவு பண்ணதுக்கு அப்புறமா இந்த இரவு எட்டு மணிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாகவே இந்த முடிச்சு எடுத்துட்டு போயிட்டு உங்க பீரோவில் வந்து நீங்க வந்து வைங்க. பீரோலையோ நகை வைக்கக்கூடிய நகை பெட்டியிலோ இந்த முடிச்சை நீங்க வந்து வச்சிருங்க. இந்த மூட்டை இந்த முடிச்சு வந்து வைக்கிறீங்க இல்லையா, அதை வைக்கிறப்போ வடக்கு பார்த்தவாறு இந்த முடிச்சு இருக்கிற மாதிரி வைக்கிறது ரொம்ப விசேஷமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த முடிச்சை நீங்க எங்க வைத்தாலுமே தினமுமே நீங்க பூஜை பண்றப்போ இந்த முடிச்சுக்கும் தீபதூப ஆராதனை வந்து காட்டணும். இப்போ பீரோவில் வச்சுட்டு உங்களால் தினமும் தீபதூப ஆராதனை வந்து காட்ட முடியல அப்படின்ற பட்சத்தில் இந்த முடிச்ச உங்கள் வீட்டோட பூஜை ரூமில் தென்மேற்கு மூலையில் யாருடைய கைப்படாத இடத்துல கூட நீங்கள் வந்து வச்சிடலாம். அந்த முடிச்சில் வச்சிருக்கக்கூடிய வெந்தயத்தை மட்டும் மாதம் மாதம் வரக்கூடிய மாதத்தோட முதல் நாளில் வந்து மாற்றிட்டு இதே போல் முடிச்ச தயார் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை வந்து பண்ணிக்கலாம். பழைய வெந்தயத்தை அதிலிருந்து எடுத்த அந்த பழைய வெந்தயம் இருக்குல்ல, அந்த பழைய வெந்தயத்தை எடுத்து யாரோட கால்படாத இடத்துல வந்து போட்டுட்டு புதிய வெந்தயத்தை வந்து வைக்கணும். பச்சை கற்பூரம் கரையாமல் இருந்துச்சு அப்படின்னா அதே கற்பூரத்தையே நீங்கள் மறுபடியும் அந்த முடிச்சுக்காக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதில் வச்சிருக்கக்கூடிய தங்கமோ வெள்ளியோ செம்போ நாணயமோ அதை மறுபடியும் பசும்பாலில் கழுவிட்டு அதையே நீங்கள் அந்த முடிச்சுக்கு வந்து பயன்படுத்தி மூட்டையாக கட்டி வைக்கணும். இந்த மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய மாதத்தோட முதல் நாளில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா குரு பகவானுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக வந்து கிடைத்து, ஏன்னா நமக்கு நல்ல ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கணும்னா கண்டிப்பாக குருவோட அருள் நமக்கு வந்து தேவை. அப்போ குரு பகவானுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக வந்து கிடைத்து எவ்வளவு கெட்ட காலமாக இருந்தால் கூட, எவ்வளவு பண கஷ்டம் இருந்தால் கூட அது அனைத்துமே நல்ல காலமாக மாறி நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முடிச்சிருக்கக்கூடிய இடத்துல பொன்னும் பொருளும் சேர்வதற்கான யோகத்தை குரு பகவான் தருவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வந்து கிடையாது. மிகவும் எளிமையான இந்த வெந்தய பரிகாரத்தை அனைவருமே இந்த பிப்ரவரி மாதத்தோட முதல் நாள்ல தொடங்கி மாதந்தோறுமே வந்து, அதாவது மாதம் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதமும் மாதத்தோட முதல் நாளில் வந்து செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு இருக்கும். உங்களுடைய வருமானமும் வந்து பெருகி நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அனைவருக்குமே வந்துட்டு அமையும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்றாம் தேதியே உங்களுக்கு வந்து சம்பளம் வந்தாலும் சரி, அடுத்து ரெண்டாம் தேதி கூட சம்பளம் வந்தாலும் சரி, முதல்ல அதிலிருந்து ஒரு ஒரு தொகையை வந்து எடுத்து இப்போ ஆயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கினா கூட அதில் ஒரு பத்து ரூபாயாவது உங்கள் குலதெய்வத்துக்காக தனியாக ஒரு உண்டியல் வைத்து நீங்கள் வந்து போட்டு வைங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது அந்த பணத்தை நீங்கள் குலதெய்வ கோவில் உண்டியலில் வந்து செலுத்திடுங்க. இப்படி செய்துட்டு வரக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய வருமானம் பல மடங்கு பெருகும். அடுத்ததாக நாம் வாங்கக்கூடிய அந்த முதல் மாத சம்பளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சம்பளம் வாங்கின உடைய முதல் செலவாக நம்ம வீட்டுக்கு வந்து மஞ்சள் பொடி, மஞ்சள் பொடியோ இல்லை மஞ்சள் கிழங்கோ அதே மாதிரி அது வாங்கணும். கல்லுப்பு, இந்த ரெண்டு பொருளை தான் நம்ம முதல் செலவு வந்து பண்ணணும். அடுத்ததாக ஒவ்வொரு மாதமும் சம்பளம் வந்து வாங்கின உடனேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிலிருந்து ஒரு தொகையை வந்து எடுத்து யாராவது ஒருத்தருக்கு பசியோடு இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் வந்து கொடுங்க. எவ்வளவு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் அன்னதானம் வந்து கொடுக்கலாம். இதை மட்டும் செஞ்சு பாருங்க, நிச்சயமா அந்த மாதம் முழுவதுமே நீங்க ராஜா போல வந்து வாழ முடியும். அடுத்ததா மாதத்தோட முதல் நாள்ல நாம என்னென்ன விஷயத்தை வந்து செய்யக்கூடாது அது குறித்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இப்ப மாதத்தோட முதல் நாள்லயே சம்பளம் வந்துருச்சு அப்படின்னா உடனே அதை வாரி இறைத்து செலவு பண்ணக்கூடாது, அதிகமா செலவு பண்ணக்கூடாது. சில பேருக்கு கையில சம்பளம் வந் உடனே வந்தா கூட அதை அப்படியே தாம் தூம்னு நிறைய பேருக்கு வந்து செலவு பண்ணுவாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்காக வந்து கொடுப்பாங்க. அதை உடனே நம்ம அக்கௌண்ட்ல இருக்கக்கூடிய பேலன்ஸை ஜீரோ பேலன்ஸ் ஆகிற அளவுக்கு செஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி நாம வந்து செலவு பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு விஷயங்களை தவிர்த்து வேற எந்த ஒரு தேவைக்காகவுமே வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வந்த உடனேயே நீங்கள் அதை எடுத்து செலவு பண்ணாதீங்க. சம்பளம் வந்ததுக்கு அப்புறமா உங்கள் கையில் கொஞ்சம் நேரம் வந்து, அதாவது ஒரு நாள் மட்டுமாவது அந்த பணம் வந்து உங்கள் கையில் வந்துட்டு இருக்கட்டும். இப்போ ஏதாவது ஒரு தேவைக்காக ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனை சம்பளம் வந்த அன்னைக்கே வந்து எடுத்து கொண்டு போய் அந்த கடனை வந்து திருப்பி கொடுக்காதீங்க, அதுக்கு அடுத்த நாள் வந்து கொடுத்துக்கிறங்க. அதே போல் சம்பளம் வாங்கின உடனே அதை எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவி கிட்டேயோ உங்கள் அம்மா கிட்டேயோ கொஞ்சம் வந்து கொடுத்து வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோட மனது வந்து சந்தோஷப்பட்டா அவங்களுடைய வருமானம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அவங்களுடைய தேவைக்கும் நீங்க காசு கொடுங்க மாதம் மாதம். அதுக்கப்புறம் உங்களுடைய அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய ஆரம்பிங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு நாள் கழித்து நீங்க செய்துக்கிறது அப்படின்றது மிக மிக சிறப்பு. வந்த பணத்தை உடனடியாக வாரி இறைக்காதீங்க. ஆடம்பர செலவை வந்து குறைச்சிருங்க. கூடுமான வரைக்கும் மாதத்தோட முதல் நாள் மருத்துவர்கிட்ட, அதாவது மருத்துவமனைக்கு வந்துட்டு போக வேண்டாம். ரொம்ப முக்கியமான ஒரு சூழ்நிலை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து போங்க. மாதத்தோட முதல் நாளே அந்த சம்பளத்தை எடுத்துட்டு நீங்கள் மருத்துவமனை வந்து போக வேண்டாம். அதே மாதிரி அடுத்த அடுத்தவர்களுக்கு கடனும் வந்து கொடுக்க வேண்டாம். வந்த மகாலட்சுமியை தூக்கி வைத்து நாம தான் வந்து கொண்டாட வந்து பழகிக்கணும். அப்போதான் ஒவ்வொரு மாதமுமே அந்த மகாலட்சுமி நம்மளை தேடி வந்துட்டு வருவாங்க. மாதத்தோட முதல் நாள்ல, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மாதத்தோட முதல் நாள்ல இதை மட்டும் வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயம் அந்த மாதம் முழுவதுமே நீங்க சந்தோஷமா நல்ல ஒரு பணபலத்தோட இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருளும் குரு பகவானுடைய அருளும் உங்களோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.